Welcome to Tamil G K Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். மன்மோகன் சிங்கிற்கு பி வி நரசிம்ம ராவ் விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றொன்றாம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார சீர்திருத்தங்களில் முக்கிய பங்கு வகித்ததற்காக டாக்டர் மன்மோகன் சிங்கிற்கு பி வி நரசிம்ம ராவ் நினைவு பொருளாதார விருது அவரது மறைவுக்கு பின் வழங்கப்பட்டது. தாராளமயமாக்கல், உலகளாவிய ஒருங்கிணைப்பு மற்றும் பொருளாதார கொள்கை மூலம் தேசத்தை கட்டியெழுப்புதல் ஆகியவற்றில் அவர் ஆற்றிய மகத்தான பங்களிப்புகளை இந்த பாராட்டு அங்கீகரிக்கிறது. மாண்டேக் சிங் அலுவாலியாவால் வழங்கப்பட்டது. குர்ஷரன் கவுரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.